அம்மா, உங்க பெரியம்மா வீட்டுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு அக்கா வீடு தான்.
ம் ஆ
எங்கள் பெரியம்மா பையனுக்கு வச்சுட்டு போவாங்க.
ஆ
இது தூரத்து சொந்தம்மா இது.
தூரத்து சொந்தமாம்மா? நான் இன்ன வரையும் வந்ததே கிடையாது.
ஆ,
சரி வா, போயிட்டு வரோம்.
நீ வந்ததில்லை, அது தூரத்து சொந்தம்
சரி வா. இருக்காங்களா என்னன்னு தெரியலையே.
இருக்கும்.
வாங்கம்மா. யாரும்மா நீங்க?
அம்மா, நான் தூரத்து சொந்தம்மா உங்களுக்கு. உங்க மாமி இருந்தா தெரியும், உன் புருஷன் இருந்தா தெரியும். நானும் உனக்கு ஒரு மாமி தாம்மா.
அப்படியாம்மா? சரிம்மா, வாங்க உள்ள வாங்கம்மா.
ஆ, வரேம்மா.
அம்மா இதுல உட்காருங்கம்மா, சேர்ல ஒரு சேர் தான் இருக்கு, உட்காருங்க. பாப்பா இங்க வா, வந்து அத்தை வீட்டுல போய் ஒரு சேர் வாங்கிட்டு வா போ.
ஐயோ இருங்க இருங்க, இருக்கட்டும் விடுமா, இருமா.
இருக்கட்டுக்கா, கீழே உட்காருவீங்க, போ வாங்கிட்டு வா, அத்தை வீட்டுல போய் வாங்கிட்டு வா.
இல்ல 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 இருக்கட்டும் இருக்கட்டும்ப்பா, நான் கீழே உட்காந்துடுறேன், நீ இருக்கட்டும்ப்பா. இந்த பத்திரிக்கை வச்சுட்டு கிளம்புற டைம் ஆயிடுச்சுமா.
சரிக்கா, இருங்க, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன், உட்காருங்கக்கா.
ஆ சரி. ஆ
அச்சோ, இது வேற துணியெல்லாம் இப்படி தெரியுது, இது எடுத்து அசிங்கமா கிடக்கு. ஐயோ, சொம்புலாம் மேல கட்டி கிடக்கே, இந்த சொம்பு வேற ஒடுக்கு விழுந்து கிடக்கு, என்ன நினைக்கிறாங்களோ தெரியல.
ஆயிடுச்சு வேற.
அம்மா தண்ணி குடிங்கம்மா, சொம்புலாம் வேற மேல கட்டி கிடக்கு, இந்த சொம்பு தான் இப்படி இருக்கு வேற பாக்க.
ஆ சரிம்மா. ஆ, பரவாயில்லப்பா.
உட்காருங்கக்கா, டீ போட்டுட்டு வந்துடுறேன் இருங்க.
ஐயோ இருக்கட்டும்மா, லேட் ஆயிடுச்சுமா.
கீழே உட்காந்துருக்கிறது எனக்கு வருத்தமா இருக்குக்கா. பாப்பா வா பாப்பா, சேர் போய் வாங்கிட்டு வா.
ஐயோ நீ வேறப்பா, இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, இருமா, நான் கிளம்புறேம்மா, டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன்.
இருக்கு இருக்கு.
இருக்கட்டும், நீ வேற தோற்றத்தை பார்த்து நான் ரொம்ப வசதிலாம் நினைக்கிறீங்க.
அக்கா, தரையில உட்காந்துருக்கீங்கல்லக்கா, கஷ்டமா இருக்குக்கா.
ஆஹ் அப்படிலாம் இல்ல, தரையில உட்கார்ந்த நான் நானும் வந்து பிறந்த வீட்டுல எல்லாம் நல்லா ஏழ்மையோட இருந்தேன் தான். ஒன்றும் வசதியெல்லாம் பிறந்துலாம் வளரல, கல்யாணத்துக்கு பிறகுதான் இப்படி இருக்கேன். அதுக்காக பொ- பிறந்த இதெல்லாம் நம்ம மறந்துட முடியுமா? கொஞ்சம் கல்யாணத்துக்கு அப்புறம் வசதியானோன்னா முன்னாடி உள்ளதெல்லாம் மறந்துட முடியுமா என்ன? இந்தா இதை நான் எங்க எதை எங்க வேணாலும் உட்காருவேன், எங்க வேணாலும் சாப்பிடுவேன். நீ என்னை பார்த்து ஒன்றும் பெரிய ஆள்லாம் நினைக்க வேண்டாம். நான் நீ கல்யாணத்துக்கு வந்துருமா, சரியா?
சரிங்கக்கா, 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 வரேன்க்கா.
அஹ் தம்பி அழைச்சிட்டு வந்துரு, மறக்காம வந்துருங்க குடும்பத்தோட.
நான்
ஆ, இப்போ வசதி வாய்ப்பு வந்துச்சுன்னு பழசெல்லாம் மறக்கக்கூடாது இல்லைம்மா.
ஆமாம்மா,
பழசையும் நினப்பு வரணும் நமக்கு இல்லையா?
ஆமாம்மா, கண்டிப்பாம்மா.